சினிமாவில் spb அவர்கள் பாடிய எத்தனையோ பாடல்கள் இருக்குது. அதில் சில பாடல்களை வந்து அவரே வந்து இரண்டு குரல்களுக்கும் அவரே பாடியிருப்பார். அதாவது ஆண் குரலுக்கும் இன்னொரு ஆண் குரலுக்கும் அவரே பாடியிருப்பார். ரெண்டு ஹீரோவோ இல்லை ரெண்டு நபர்களோ, இரட்டை வேடத்தில் நடிக்கிற இரண்டு கதாநாயகர்களாக இருந்தாலும் சரி, சில இரண்டு நாயகர்களாக இருந்தாலும் சரி, இப்படி இரண்டு spb வந்து அவரே வந்து ரெண்டு வாய்ஸும் பாடியிருப்பார். ரெண்டு கேரக்டருக்கும் அவரே பாடியிருப்பார் சில பாடல்கள். அப்படி ஒரு பாட்டு தான் வந்து தம்பி பெரிய தம்பி படத்தில் இடம்பெற்ற எம் பாட்டு கேட்டால் போதும் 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 அப்படின்னு சொல்லி எஸ்பி பாடியிருப்பார். அதாவது பிரபு வந்து ஒரு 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 நல்லா பாடக்கூடிய ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்ச ஆளாகவும் அந்த படத்தில், சத்யராஜ் ஒரு ஒரு முரட்டுத்தனமான ஆளாகவும் படத்தில் கதாபாத்திரம் இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி பிரபு வந்து எம்பாட்டை கேட்டால் போதும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சாஃப்டாக பாடுவார். சத்யராஜும் நானும் வந்து பாடுறேன்னு சொல்லி போதும் போதும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கொடூரமான குரலை பாடுற மாதிரி, அதாவது நல்ல குரல் ரொம்ப மோசமான குரல் அப்படி பாடுற மாதிரி spb இந்த ரெண்டு பாடல் ரெண்டு விஷயத்தையும் பண்ணியிருப்பார். எம்பாட்டை கேட்டால் போதும் போதும் போதும், காதல் கொடி கண்ணால் ஏறும் ஏறும் ஏறும், மானே தேனே மானே தேனே மா புள்ள நான் தானே அப்படின்னு சொல்லி எஸ்பிபியே அந்த ரெண்டு பிரபுக்கும் சத்யராஜுக்கும் சேர்ந்து பாடியிருப்பார். இதே மாதிரி பாட்டு ஒரு கல்யாண சூழலில் பாட்டு வரும். கல்யாணத்தில் வந்து சில ரவுடிகள் வந்து ஒரு ஒரு பெரியவரோட வீட்டு திருமணத்தை நிறுத்த ட்ரை பண்ணுவாங்க. ஒரு அந்த சீக்வன்ஸில் ரஜினிகாந்த் போய் அந்த ரவுடிகளை அப்புறம் அடித்து போட்டுட்டு அந்த பொண்ணோட திருமணத்தை நடத்தி வைக்க முயற்சி பண்ணுவார். அந்த ரவுடிகளையே கூட்டு சேர்த்துக்கிட்டு பாட்டு பாடுவார். ஒரு உற்சாகம் கொடுக்கறதுக்காக பாட்டு பாடுவார். அந்த திருமண மண்டபத்தை ஒரு வைப் பண்ணுவார். அந்த மாதிரியான ஒரு பாட்டு தான் அட மாப்பிள்ள சும்மா முறைக்காத மச்சான் சொன்னா கேளு அப்படிங்கிற பாட்டு. குழுவினர் மட்டும்தான் அந்த பாட்டை சேர்ந்து சேர்ந்து பாடியிருப்பாங்க. இந்த பாட்டை ரொம்ப ஒரு அருமையான பாட்டு. திருமண மண்டபத்துக்கு ஒரு என்ன மாதிரி வைப் கொடுக்கணுமோ அந்த மாதிரியான ஒரு சூழலில் அந்த பாட்டு இருக்கும். குழுவினரும் spb தான் பாடியிருப்பார். அந்த காலத்தில் இசைஞானிட்ட இருந்த ஒரு பிரபலமான ஒரு ஆளாக இருந்தவர் சாய்பாபா அப்படிங்கிற நிறையா பாடல்களை வந்து அவரை நீங்கள் பார்த்துருக்கலாம், கேட்டிருக்கலாம். நிறையா பாடல்களை அவரோட குரலை நீங்கள் கேட்டிருக்கலாம். குரல்னால் அது கோஷ்டி கானமாக தான் சேர்ந்து தான் பாடுவார். சாய்பாபா அண்ட் குழுவினர் அப்படி தான் பாடுவார். தனியாக மேக்ஸிமம் சில பாடல்கள் தான் பாடியிருக்காரு. அதிகபட்சம் வந்து குழுவினரோட சேர்ந்து தான் பாடுவார் சாய்பாபா. சாய்பாபா குழுவினரும் எஸ்பிபியும் சேர்ந்து இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. அட மாப்புள்ள சும்மா முறைக்காத மச்சான் சொன்னா கேளு, என்ன பார்க்குற சும்மா கல்யாண பந்தல் ஒன்று போடு, வண்ண வண்ண தோரணம் வாசலிலே ஆடணும், வண்ண வண்ண தோரணம் வாசலிலே ஆட்டணும், ஆட்டணும்ல ஆடணும்டா சரிதான் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பாட்டு வந்து அந்த கோரஸும் அவங்களும் சேர்ந்து டயலாக்கோடையும் வரிகளோடையும் சேர்ந்து ரஜினிகாந்த் சொல்ல சொல்ல பாடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பாட்டு ஓப்பனிங்கில் நான் இப்போ சொல்கிறத திருப்பி திருப்பி பாடணும் சரிதான்ப்பா அப்படின்னு சொல்லி அது அந்த மாதிரியான இதோட அந்த பாட்டு ஆரம்பிக்கும். ஃபுல்லாக ரஜினிகாந்த் சொல்ல சொல்ல அந்த குழுவினர் சேர்ந்து சேர்ந்து பாடுற மாதிரியான அந்த பாட்டு.
ஊரில் எல்லோரும் என்னோட சொந்தம், உள்ளபடி சொன்னா இந்த ஒன்னே என் செல்வம், யாரா இருந்தாலும் நான் கேட்பேன் நியாயம், நமக்கென்ன போடான்னு போனாதான் பாவம், நல்லதுக்கு எப்போதும் இல்லேடா காலம், நல்லவங்க சொன்னாங்க பொய் இல்லடா, உள்ளவங்க பின்னால வாலாட்டும் கூட்டம், அந்த கதை நம் கிட்ட செல்லாதுடா, இது தஞ்சாவூர் மேளம், இது தஞ்சாவூர் மேளம், கொஞ்சம் தட்டுங்க கொஞ்சம் கேட்போம், கொஞ்சம் தட்டுங்க கொஞ்சம் கேட்போம், இந்த கல்யாணத்தில் பாரு நல்ல கிச்சடி சம்பா சோறு, நெருங்கிடும் பார்வை என்ன மூர்த்த நேரம் நெருங்கி வருது, டோய் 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 அப்படின்னு சொல்லி கிளைமேக்ஸ் வரை இந்த மாதிரி பாடிட்டு போவார். கிளைமேக்ஸில் உசிலமணி இந்த ஐயர் வந்துடுவார். ஐயர் எங்கே போனீங்க, நமஸ்காரங்கண்ணா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சொல்கிற மாதிரி அந்த மாதிரி விஷயங்களுக்கும் எஸ்பிபியே பாடியிருப்பார். spb உசிலமணியோட வாய்ஸுக்கும் எஸ்பிபியே பாடியிருப்பார். spb ரஜினிகாந்தோட வாய்ஸுக்கும் எஸ்பிபியே பாடியிருப்பார். நமஸ்காரங்கண்ணா நமஸ்காரங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி ஐயரும் சேர்ந்து நமஸ்காரம் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி, மாங்கல்யம் தந்து நானேனா மாங்கல்யம் தந்து நானேனா நம ஜீவன ஹேத்துனா நம ஜீவன ஹேத்துனா சந்தே பத்மா விசுவகே அப்படின்னு சொல்லி உசிலமணி சொல்ல சொல்ல ரஜினிகாந்த் பாடுற மாதிரி உசிலமணிக்கும் spb வாய்ஸ் தான் கொடுத்துருப்பார், ரஜினிகாந்துக்கும் spb வாய்ஸ் தான் கொடுத்துருப்பார். இந்த மாதிரி ரெண்டு குரலையும் வந்து spb வந்து ஒரு சமமாக கரெக்டாக அந்த நம்ம அந்த பாட்டை கேட்டு கேட்டு தெரிஞ்சதுனால பாடுறோம். இருந்தாலும் முதல் முதல்ல பாடும்போது அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். முதல் முதல்ல பாட்டை ட்ரைனிங் எடுத்து spb வாய்ஸுக்கும் உசிலமணி வாய்ஸுக்கும் அந்த வித்தியாசம் காட்டணும். அந்த அவர் வந்து வயசானவர் உசிலமணி, ரஜினிகாந்த் வந்து கொஞ்சம் இளமையானவர், அவருக்கு ஏற்ற மாதிரியும் உசிலமணிக்கு ஏற்ற மாதிரியும் அந்த வாய்ஸ் மாடுலேஷன் கொஞ்சம் மாற்றணும். அது மாதிரி கரெக்டாக மாற்றி கரெக்டாக பாடியிருப்பார். இந்த மாதிரி spb பாடிய எண்ணற்ற பாடல்கள் இருக்குது. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இந்த ஆட மாப்பிள்ளை சும்மா முறைக்காத மச்சான் சொன்னா கேளு இந்த பாட்டும், எம் பாட்டை கேட்டால் போதும் இந்த சின்னத்தம்பி பெரியதம்பி பாடலாம் ரொம்ப பிடிச்ச பாட்டு. சின்னத்தம்பி பெரியதம்பி படத்துக்கு கங்கை அமரன் இசையமைச்சிருப்பார், சிவா படத்துக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைச்சிருப்பார். இந்த ரெண்டு பாடல்களும் எனக்கு எப்போவுமே மறக்க முடியாது. ரொம்ப அருமையான பாட்டு இந்த.